ஸ்பீக்கிங் டெக்னிக்கை பயன்படுத்தி உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரிங்க, எந்த தேவைகள் உங்களோட அச்சீவ்மெண்ட்டு, டார்கெட் எல்லாத்தையுமே 3 நாள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்துங்க. சூப்பரான ரிசல்ட் வரும். பணத்துக்கு இந்த மாதிரி உங்கள் தேவைகளை 100% பாசிட்டிவாக, கிளாரிட்டியாக ஜஸ்ட் 3 நாள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை ப்ராக்டிக்கலாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணி நான் சக்ஸஸ் ஆனதுனால தான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த நேரத்தில் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. எவ்ரி 1 hour நீங்கள் மற்ற வேலை செஞ்சிட்ருப்பீங்க. அலாரம் அடிக்கும் போதெல்லாம் அந்த பாசிட்டிவாக உங்களோட ஸ்பீக்கிங் டெக்னிக்கை பயன்படுத்தி உங்கள் தேவைகள் என்னவோ கிளாரிட்டியோட, கிராட்டிடியூடோட, நல்ல ஃபீலிங்ஸோட, நேச்சுரல் டாக்கோட உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எவ்ரி 1 hour register பண்ணிகிட்டே இருங்க. 3 நாள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. ஒரு 100 பேர் இருக்காங்க. ஒரு 95 பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம். எப்படி சார் இருக்கீங்க, உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை ஏன் சார் கேட்குறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், உடம்பு சரியில்லை சார், சுகர் அதிகமாகிடுச்சு சார், வீட்டில் மருமக என்னை மதிக்கிறதே இல்லை, கொஞ்சம் கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது, என் பையன் எனக்கு பணமே தரதில்லை, கால் வலிக்குது சார், என்ன செய்யுதுன்னே தெரில, இறைவன் ஏன் தான் இப்படிலாம் சோதனை செய்கிறாருன்னு தெரில, ஒருத்தங்கிட்ட நம்பி பணம் கொடுத்தேன் சார், வரல சார். நீங்கள் சிம்பிளாக கேட்டிருப்பீங்க, நல்லா இருக்கீங்களாயா அப்படின்னு மட்டும்தான் கேட்டிருப்பீங்க. இத்தனை கதை சொல்லுவாங்க. 95% பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. ஒரு 5 பேர் தான் எப்படி சார் இருக்கீங்க, லைஃப் எப்படி போயிட்டுருக்குன்னு கேளுங்க. சூப்பராக இருக்கேன், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த வீடியோவில், அதாவது இந்த கதை சொல்கிறோம்ல, இது ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நல்லா இல்லை, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, சாப்பாடு சரியில்லை, நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இது ஒரு கதை. இந்த கதையை அவரும் கதை தான் சொல்கிறாரு. நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேங்கிறதும் ஒரு கதை தான். ஏன்னா இல்லை இருந்தாலும் இருக்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த கதையை நம்ம மனசுக்கு பாசிட்டிவாக ஒரு டெக்னிக்காக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் 100% கிடைச்சே தீரும். ஜஸ்ட்டு 3 days follow பண்ணால் போதும். இதுக்கு பேர் வந்து ஸ்பீக்கிங் டெக்னிக்ஸ் அப்படின்னு பேர். அதாவது பேசும் கலை. பாசிட்டிவாக உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்களே செல்ஃப் டாக் பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 3 நாளில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கிள் நடக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பேசலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த ஸ்பீக்கிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இந்த இடத்துல ஒருத்தர் பேர் சொல்லியே ஆகணுங்க. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா நாவலி காடாட். அவர் புக்கு ஒன்று எழுதியிருக்கிறார்.
1930-40லேயே அந்த புக் எழுதியிருக்கிறாரு. அந்த காலகட்டத்திலேயே அவர் I think 1972 இறந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. அந்த 1940, 45, 50 அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா law of attraction, secret, manifestation, affirmation, visualisation, speaking technique இதெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய சொல்லியிருக்காரு. நீங்கள் டைம் இருந்ததுன்னா நெட்டில் பாருங்கள், சிறப்பாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஒரு எலாபரேட்டாக ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். அதில் அவர் சொன்னதில் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா அந்த speaking technique, பேசும் கலை. அதாவது என்ன சொல்கிறாருன்னாங்க, நம்ம மனசுக்கு நம்மளே பாசிட்டிவிட்டியாக, நம்ம கிளாரிட்டியோட, ஒரு புரிதல் தன்மையோட, நல்ல ஒரு நேச்சுரலாக ஒரு வைப்ரண்ட்டாக நம்ம பேசுனா 3 நாள் செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், உங்கள் தேவைகள் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் சொல்லியிருக்காரு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இது உண்மைதாங்க. ஆனால் ஒரு சின்ன சேஞ்ச், அவர் இருக்கிற காலகட்டம் வேறு, நம்ம இருக்கிற காலகட்டம் வேறு. ஏன்னா அந்த புக் வந்ததெல்லாம் 1950. அன்றைக்கெல்லாம் இந்த போட்டி, பொறாமை, காம்படிஷன் இதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நிறையா இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்துச்சு, சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு நிறையா வந்துருச்சு. அதாவது ஒரு பொருளாதாரத்தை நோக்கி ஓடுற ஓட்டம். ஒருத்தன் டீ கடை வச்சுட்டா சுற்றி 10 டீ கடை வந்துடும், ஒருத்தன் ஹோட்டல் வச்சுட்டா 10 ஹோட்டல் வந்துடும். அதனால் நம்மளோட வேவ் லென்த்துக்கு அவர் சொன்னது 1950ல், இன்றைக்கி நம்ம இருக்கிறது 2025ல். ஸோ இந்த 2025ல் அந்த ஸ்பீக்கிங் டெக்னாலஜியை, அந்த டெக்னிக்ஸ்க்கை, அந்த பேசும் கலையை எப்படி நம்ம மனசுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் இன்புட் பண்ணி அவர் சொன்ன பேஸ் ஸ்கோர் தான் எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சிறப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிய வைக்க பார்க்குறேங்க. ஏன்னா இதை ப்ராக்டிக்கலாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன், பண்ணி நான் சக்ஸஸ் ஆனதுனால தான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த நேரத்தில் அந்த நேவிலி காட்யார்டுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, நமக்கு என்ன தேவைகள்? ஒரு பணம் தேவையாக இருக்கும், ஒரு வீடு தேவையாக இருக்கும், ஒரு வேலை தேவையாக இருக்கும், ஒரு தொழிலில் லாபம் வரணுமா இருக்கும், ஒரு படிப்பு தேவையாக இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட்டு, ஒரு டார்கெட்டு, ஒரு கோல், இந்த மாதிரி ஏதாவது நம்ம வைக்கிறோம். இதையெல்லாம் அந்த ஸ்பீக்கிங் டெக்னிக்ஸை வச்சு எப்படி நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் செயல்பாடுகளை நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டே கண்டிஷன் தாங்க அதில் சொல்கிறாரு. அந்த ஸ்பீக்கிங் டெக்னிக்கல்ஸை, அந்த பேசும் கலையை நம்ம மனசுக்கு செல்ஃப் டாக்காக நமக்குள்ளேயே பேசிக்கிற டெக்னிக்கை ஒரு 2-3 ஸ்டெப் தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப பாசிட்டிவாக, நல்ல ஃபஸ்ட்டு விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக, பாசிட்டிவ்னு என்னங்க, நேர்மறையோட, கிராட்டிடியூடாக, கிராட்டிடியூடுன்னா நன்றியுணர்வோட, மூணாவது நம்ம கிளாரிட்டியோட, நமக்கு என்ன தேவைங்கிறத கிளாரிட்டியோட, ப்ளஸ் எமோஷனாக, எமோஷன்னா என்னங்க, ஒரு உணர்தல் தன்மையோட நீங்கள் செயல்படுத்தினா 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
உதாரணம் பார்க்குறேன், ஒரு 2-3 விஷயங்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். 100% உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். இந்த டெக்னிக் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கிங் டெக்னிக்ஸ். இப்போது எனக்கு பணம் வேணும், எப்படி நம்ம கேட்கலாம்? நல்லா கேட்டுங்க, கிராட்டிடியூடோடு கேட்கணும், நல்ல ஃபீலிங்கோடு கேட்கணும். இறைவன் எனக்கு பணம் நிறையா கொடுத்துட்டாரு அப்படி கேட்கக்கூடாது. நல்ல ஃபீலிங்கோடு நான் சொல்கிறத என் மனசு கேட்கணும், அதுதான் ஃபீலிங்கோட. அதே மாதிரி நேச்சுரலாக கேட்கணும். என்னங்க என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேங்க, தோசை சாப்பிட்டேங்க, அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது நேச்சுரலாக இருக்கணும். இறைவன் அருளால் அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப டைனமிக்கெல்லாம் பேச வேண்டியதில்லை. நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக பேசுகிற மாதிரி நேச்சுரலாக பேசுங்க, இவ்வளோ தான். அந்த ஸ்பீக்கிங் டாக் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், கிராட்டிடியூடாக இருக்கணும், ஃபீலிங்கோடு இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும், நேச்சுரலாக பேசுகிறீங்க, இவ்வளோ தாங்க. பேசுனீங்க, 3 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன். 3 நாள் இதை செயல்படுத்துங்க. எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் தள்ளி வைங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் தள்ளி வைங்க. 3 நாள் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பணம் வேணும், எப்படி கேட்கலாம்? இறைவன் அருளால் இந்த பண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. கிராட்டிடியூட் வந்துருச்சுங்களா? இறைவனுக்கு நன்றி. நல்லா பாசிட்டிவாக இருக்கா? 1 செகண்ட் சொல்லட்டுங்களா? இறைவன் அருளால் இந்த பண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உணர்தல் தன்மையோடு சொல்கிறேன்னா, ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறேன்னா, இவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் இப்படி கூட சொல்லலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு வேலை செய்கிறீங்க, நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய வேலையில் என்னோடய தொழிலில் நல்ல வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். பணத்துக்கு இந்த மாதிரி உங்கள் தேவைகளை 100% பாசிட்டிவாக கிளாரிட்டியாக ஜஸ்ட் 3 நாள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு தேவைகள் நமக்கு இருக்கலாம், ஒரு திருமணம் ஆகணும் அப்படின்ட்டு இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இறைவன் அருளால் இப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணு வேணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும், எது வேணால் வைஸ் வர்ஸாக இருக்கட்டும், நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான பெண் அல்லது மாப்பிள்ளை நல்ல வருமானத்தோட கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. 3 நாள் இன்புட் பண்ணுங்கள், 100% மிராக்கிள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி இப்போ ஹெல்த்தியாக இருக்கேன், சும்மா எனக்கு சுகர் இல்லை, எனக்கு பிபி குறையணும் அப்படிலாம் கேட்க வேணாங்க. ஹெல்த்தியாக இருக்கிறேன்னா இறைவன் அருளால் என்னுடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப நலமாக சூப்பராக இருக்குது, இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி தெளிவாக போல்டாக கிளாரிட்டியாக கேளுங்க.
இந்த மாதிரி எந்த தேவைகளாக இருந்தாலும் பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைகளுக்கு எப்படி நீங்கள் அஃபர்மேஷன் போடணும்னு சொல்லி டவுட் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். 100% 3 நாள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் 72 ஹவர்ஸ் இந்த பாசிட்டிவ் மூட்லேயே இருங்க. இன்றைக்கெல்லாம் செல்லு இருக்குது, ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. எவ்ரி 1 ஹவர் நீங்கள் மற்ற வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அலாரம் அடிக்கும் போதெல்லாம் அந்த பாசிட்டிவாக உங்களோட ஸ்பீக்கிங் டெக்னிக்கை பயன்படுத்தி உங்கள் தேவைகள் என்னவோ கிளாரிட்டியோட, கிராட்டிடியூடோட, நல்ல ஃபீலிங்ஸோட, நேச்சுரல் டாக்கோட உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எவ்ரி 1 ஹவர் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. இன்கேஸ் நடுவில் ஒரு நெகட்டிவிட்டி வரும், நெகட்டிவிட்டி வராமலாம் இருக்காது. ஏன்னா 60,000 எண்ணங்கள் ஒரு நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்கேன். ஞானிகளுக்கும் நெகட்டிவிட்டி வரும். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி வந்தால், எப்பா நான் 3 நாள் விரதத்தில் இருக்கிறேன், ஸ்பீக்கிங் டெக்னிக் நான் பண்ணிகிட்ருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துருங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் பேசும் கலை நான் பாசிட்டிவாக சொல்லிகிட்ருக்கேன், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, நான் அதுக்கு தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நெகட்டிவிட்டி வரும். ஐயோ இது உனக்கு கிடைக்குமா அப்படின்னு வரும். உடனே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. பணம் வேணுமா, பொண்ணு வேணுமா, உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு நல்லா இருக்கணுமா, பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணுமா, உங்கள் டார்கெட் அடையணுமா, எல்லாத்தையுமே பாசிட்டிவாக கேளுங்க. இந்த 3 நாள் 3 × 24 72 ஹவர்ஸ் இந்த பாசிட்டிவை மட்டும் செயல்படுத்துங்க. நெகட்டிவ் வந்ததுன்னா இமீடியட்டாக ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். 3 நாளுக்கு அப்புறம் உங்களோட தேவைகள் மிராக்கிளாக ஒரு மாற்றம் நடக்கும். அதற்குண்டான நபர்கள், பொருளாதாரம், ஏதோ ஒரு முகம் தெரியாத நபர்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஒரு ஆர்டர்ஸாக இருக்கலாம், உங்களை நோக்கி 100% வந்தே தீரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இதை செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வருங்க. ஸோ ஜஸ்ட் 3 டேஸ் மட்டும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்பீக்கிங் டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நன்றியுணர்வோட, ஒரு பாசிட்டிவாக, ஒரு கிராட்டிடியூடோட, ஒரு கிளாரிட்டியோட, ஒரு நேச்சுரல் டாக்ஸையும் உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா 100% உங்கள் தேவைகள் நடக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு யாராவது வருவாங்க, இல்லை ஆஃபீஸில் யாராவது வருவாங்க, வேலை செய்கிற இடத்துல வருவாங்க. என்னப்பா உனக்கெல்லாம் பிஸ்னஸ் எப்படிப்பா இருக்குது, எனக்கெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது, நீ எப்படிப்பா பண்ணுற, எப்படிப்பா சமாளிப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த நேரத்தில், இல்லை பிரதர் பிஸ்னஸ்லாம் சூப்பராக இருக்குது, நான்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துட்டே இருக்கிறாரு, நல்லா தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கிப் ஆகிடுங்க. அவன் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, இன்னொரு நாளைக்கு வரலான்னு சொல்லி அந்த 3 நாள் தள்ளி வைங்க. இந்த 3 நாளில் எந்த நெகட்டிவும் உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. இல்லையா நீங்கள் அவரை பாசிட்டிவ் பண்ணுங்கள். பிரதர் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பாசிட்டிவாக இறைவனை நம்புங்க, உங்கள் தேவைகள் 100% நடக்கும், சிறப்பாக நடக்கும். ஒரு 2 நாள் பாருங்கள், பிஸ்னஸ்லாம் சூப்பராக பிக்கப் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஸோ இந்த டெக்னிக் 3 நாள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவைகள் நினைக்கிறீங்களோ 100% உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த ஸ்பீக்கிங் டெக்னிக்கை பயன்படுத்தி உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரிங்க, எந்த தேவைகள் உங்களோட அச்சீவ்மெண்ட்டு, டார்கெட் எல்லாத்தையுமே 3 நாள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்துங்க. சூப்பரான ரிசல்ட் வரும். செயல்படுத்துங்க. இந்த வீடியோவை யாருக்கு தேவைப்படுதோ உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சிறப்பான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.